அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தேய்பிறை சஷ்டி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்பதால் பலரும் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வரம் வேண்டி மட்டும்தான் சஷ்டி திதியில் விரதம் இருக்க வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த தேய்பிறை சஷ்டியில் முருகனை வழிபட்டால் என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். திதிகளில் ஆறாவது திதியானது சஷ்டி. ஆறுமுக கடவுளான முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டு அவரின் அருளை பெறுவதற்கான நாளாகும். இந்த மாதத்தில் மற்றும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய முதன்மை சஷ்டியாக இந்த தேய்பிறை சஷ்டி விளங்குகிறது. இதனை மகா சஷ்டி பெருவிழாவாகவும் கொண்டாடப்படுகிறார்கள். இந்த ஆறு நாட்களும் ஏராளமானவர்கள் மருதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சாலச் சிறந்ததாகும். தேய்பிறை என மாதத்திற்கு வளர்பிறை தேய்பிறை என இரண்டு சஷ்டி திதிகள் வருகின்றன. இந்த இரண்டிலும் சஷ்டி விரதம் இருப்பது சிறப்பானதாகும். பலரும் தேய்பிறையில் சஷ்டம் விரதம் இருந்தால் சிறப்பு என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது உண்மைதான். வளர்பிறை சஷ்டியில் பல விதமான நன்மைகள் தரக்கூடிய முக்கிய விரத நாட்களாகவும் பார்க்கப்படுகிறது. முருகப்பெருமானை வழிபடும் யாராக இருந்தாலும் என்ன கோரிக்கை வேண்டும் என்று நீங்கள் நினைத்தாலும் அந்த கோரிக்கையை முருகன் மனதார வேண்டிக் கொண்டால் முருகன் அவர்கள் தீர்த்து வைப்பார். சஷ்டி விரதம் இருக்கலாம் உங்கள் வெற்றிக்கு. சஷ்டி விரதம் இருக்க தூங்குபவர்கள் வளர்பிறையில் விரதம் மேற்கொள்ளலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் உண்ணாமல் உபவாசமோ அல்லது பால் மற்றும் பழம் மட்டும் சாப்பிட்டோ விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய மந்திரங்களை மனதார சொல்லி வழிபட்டு முருகன் கோவிலுக்கு சென்று தரிசித்து வந்தாலே போதும், முருகனின் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சஷ்டி திதி சில குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட திதிகளுடன் இணைந்து வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகிறது. அந்த வகையில் இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி மிகவும் மிகவும் சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. முருகப்பெருமானுக்குரிய இந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள் சஷ்டி திதி வருவது மிக மிக சிறப்பானதாகும். வழிபாட்டிற்குரிய இந்த நாட்களில் முருகப்பெருமானை வழிபடுவதால் கூடுதல் பலன் கிடைக்கும். தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் கஷ்டங்கள் தீரும் என்பது அனைவருக்கும் தெரியும். அதுபோல வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் வெற்றிகள், மகிழ்ச்சிகள், ஆன்மீகத்தில் வளர்ச்சி ஆகியவன கிட்டும். இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் மகிழ்ச்சி, செல்வ வளம், அதிர்ஷ்டம் ஆகியவை ஏற்படும். வாழ்வில் எப்படிப்பட்ட தீய சக்திகள் பிடியில் சிக்கி கடுமையான துன்பத்தில் இருந்தாலும் இந்த தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் அதிலிருந்து விடுபட முடியும். மாதந்தோறும் வரும் சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் சிறப்பான வாழ்வு அமையும். அதை தடைகளை தீர்க்கும் மற்றும் கெட்ட விஷயங்களை விளக்கும். மனதில் தைரியமும் பலமும் அதிகரிக்கும். அது மட்டுமின்றி முருகப்பெருமானுக்கும் நமக்கும் இடையே தொடர்பு அதிகமாக பலப்படும். சஷ்டி திதியில் முழுமையாக முருகனை சரணடைந்து விரதம் இருப்பவர்கள் முருகனின் அருளும் உள்ளத்தின் அன்பிற்கும் நெருக்கமானவர்களாக இருக்க முடியும். சஷ்டி என்பது முருகப்பெருமானுக்குரிய திதியாகும். பொதுவாக முருகப்பெருமானுக்கு வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் என மூன்று வகையான விரதங்கள் இருப்பார்கள். வார விரதம் என்பது வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் இருப்பதாகும். நட்சத்திர விரதம் என்பது மாதந்தோறும் வரும் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் இருப்பதாகும். திதி விரதம் என்பது முருகனுக்குரிய சஷ்டி திதியில் விரதம் இருக்கும் முறையாகும். இதில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி என இரு முறை இரு முறைகளில் இந்த சஷ்டி திதிகள் வருகின்றன. தீராத பிரச்சனையிலிருந்து தவிப்பவர்கள், திருமணம் ஆகாமல் தள்ளி போய்கொண்டே இருப்பவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், வாழ்க்கையில் தோல்விகளை மட்டுமே சந்தித்து வருபவர்கள் ஆகியோர் சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். சஷ்டியில் விரதம் இருப்பவர்கள் முருகனுக்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் போன்றவற்றை சொல்லிதான் வழிபட வேண்டும் என்பது கிடையாது. உண்மையான பக்தியுடன் மனமுருகி முருகா என்று அழைத்து தங்களின் கோரிக்கையை சொன்னாலேயே முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஆன்மீக விதியாக பார்க்கப்படுவது. அதுவும் இந்த மாசி மாதத்தில் இருக்கக்கூடிய தேய்பிறை சஷ்டி என்று வீட்டில் குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் வாழ்க்கையில் தோல்வி என்பதே ஏற்படாது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அதோடு நீங்கள் என்ன வேண்டுதலை முன்வைத்து இந்த விளக்கை ஏற்றுகிறீர்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரப்போகிறது. அதனை நீங்கள் முக்கியமாக இந்த சஷ்டி திதி நாட்களில் முருகப்பெருமானை நினைத்து விளக்கேற்றி மற்றும் சிறந்த குழந்தைகளுக்கு, சிறிய வயது குழந்தைகளுக்கு நைவேத்தியம் படைத்து முருகனுக்கு செவ்வரளி மலரால் அர்ச்சனை செய்து முருகப்பெருமானை இந்த தேய்பிறை நாட்களில் உங்களுடைய கஷ்டங்களுக்கான இந்த தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் உங்கள் மன கஷ்டத்திற்கான தேய்பிறை சஷ்டி இது. இதில் நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.